வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுரக்காவை வச்சு ஒரு கூட்டு. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்புன்னு சொல்கிறாங்களே, அதை எடுத்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இதில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வேகிறதுனா ஒரு அரை வேக்காடு வந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம சாம்பார் கூட்டு வைக்கும்போது அதுலேயும் கொஞ்சம் வேகும், அதனால சரியாக போயிடும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு, கடாயோ இல்லை ஒரு அடிகனமாக இருக்கிற ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை உடச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துட்டு பொரிஞ்ச உடனே ஒரு நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதுன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட சேர்க்குறேன். கூட்டுன்றதுனால நீல வாக்கில் கட் பண்ணால் கொஞ்சம் தக்காளி நல்லா கடிப்படுறதுக்கு நல்லாயிருக்கும், வாய்க்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இந்த வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கே சேர்த்துடலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பே சேர்த்து சமைக்க பாருங்கள். அதுதான் நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் கூட இருக்கும். நான் இன்றைக்கி பாதி சுரக்காய் எடுத்திருக்கேன். நீட் கொஞ்சம் டியூபாக கட் பண்ணி இதை சேர்த்துருக்கேன். சுரக்காய் வந்து நல்லா கொஞ்சம் தோலை சீவிட்டு நம்ம அந்த விதையோடவே நான் அப்படியே சேர்த்துருக்கேன். ஏன்னா எலசாக இருந்துச்சு விதை, அதனால் அதுவும் நல்லது தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஸ்பூ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ரெ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு அரை வேக்காடு தான் வேக வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு கப்பு சேர்த்தா சரியாக இருக்கும். நல்லா கொதித்து காய் வெந்து வந்தால் ஓகே தான். நம்மளுக்கு பருப்பு வேகணும்னு அவசியம் இல்லை, இதுக்கு மேலே அதுவே குழஞ்சி வெந்துடும் பைத்தம் பருப்புன்றதுனால. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும்போது இப்போ நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காவை மிக்சியில் தண்ணி சேர்க்காம நல்லா ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்றேன். தேங்காய் சேர்த்தா நல்லா கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும், நம்ம கிரேவியும் கிடைக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வீட்டிலே செஞ்ச கஸ்தூரி மேத்தி அதை வந்து இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கூட நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கஸ்தூரி மேத்தி எப்படி பண்ணுறது வீட்டிலே அப்படின்ட்டு.
இப்போது ரெடி ஆயிடுச்சு நம்மளோட சுரக்காய் கூட்டு. கொத்தமல்லி தூவி இறக்குனா சுட சுட இட்லி தோசை கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி கூட சாப்பிடும்போது ஒரு பத்து இட்லின்னா கூட அப்படியே அசால்ட்டாக சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது நம்மளுக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லிக்கு ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும் இது. சப்பாத்திக்கு நம்மளுக்கு இது தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.